எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பிறக்கக்கூடிய மார்கழி மாதம், மார்கழி முதல் நாள் நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தாலையும், மாதம் பிறக்கும் பொழுது நமக்கு பஞ்சமி திதியும் நிறைவடையும் பொழுது சஷ்டி திதியும் இணையக்கூடிய காரணத்தாலையும் இந்த குறிப்பிட்ட அற்புத பொன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எருக்கன் இலை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருடைய வீடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக நம்ம மனதுக்குள்ளே ஒரு விதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் தொற்றிக்கொண்டே இருக்கும். அப்படி அந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியில் சொல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி, சொல்ல முடியாத பிரச்சனைகளில் நம்ம சிக்கி தவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, அப்படி அந்த எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் தான் பிறக்கக்கூடிய மார்கழி முதல் நாள் நமக்கு வந்திருக்கு. இப்படி இந்த மார்கழி முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம எருக்கன் இலை நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த அற்புதமான எருக்கன் இலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக நமக்கு மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாகவே நல்ல மாற்றங்களை நம்ம வீடுகளில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எருக்கன் இலையை பொறுத்த வரைக்கும் ஊதா நிறத்தில் கிடைக்கக்கூடிய மலர் வரக்கூடிய எருக்கன் இலையாகவும் இருக்கலாம், இல்லை வெள்ளை எருக்கன் இலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதை வைத்தும் பரிகாரம் செய்யலாம். உங்களுடைய விருப்பம் தான், எது உங்களுக்கு கிடைத்தாலும் சரி. ஆனால் இந்த முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் கட்டாயமாக நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். நம்ம வீடுகளில் சந்தோஷம் நிம்மதி பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் ஆண்கள் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்னங்கிறதுக்குண்டான தனி விளக்க பதிவு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மார்கழி முதல் நாள் நம்ம வீடுகளில் எப்படி இறை வழிபாடு மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட செயல்களை செய்யும் பொழுது நமக்கு பரந்தாமனுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்க பதிவும் இருக்கு. இப்படி இந்த இரண்டு பதிவுகளுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க இரண்டு பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், எந்த ஸ்க்ரீன்லையும் தரேன், கட்டாயமாக பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்கக்கூடிய இந்த மார்கழி முதல்லாம் நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். எருக்கன் இலையை நீங்கள் பறிச்சதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமை நாள் பரிகாரம் செய்வதற்காகவே எருக்கன் இலையை அந்த நாள் அன்னைக்கு பறிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பறித்த எருக்கன் இலையை நீங்கள் நல்லா மஞ்சள் கலந்த நீரில் சுத்தமாக கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நம்ம வீட்டுக்குள்ளே வைத்து செய்ய போகிறது கிடையாது, வீட்டுக்கு வெளியில தான் செய்ய போகிறோம். எந்த குறித்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு மணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாலை அந்தி சாயக்கூடிய நேரம் இருக்கு இல்லைங்களா, அப்படி அந்த நேரத்தில் தான் பரிகாரம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த எருக்க நிலை பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமான பலன்கள் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. தொடர்ந்து வரக்கூடிய மார்கழி மாதத்தில் வர ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது செய்து கொள்வது அப்படிங்கிறத மட்டும் செய்துக்கோங்க.
இப்படி இந்த பரிகாரத்துக்கு எருக்கன் இலையை பறித்து அந்த அந்தி சாயக்கூடிய நேரமான மாலை ஆறு மணி அப்படிங்கிற சமயத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்துமே செய்து முடித்த கையோடு இந்த பரிகாரத்தை செய்துக்கணும். எருக்கன் இலையை தாண்டி வேறு என்ன மாதிரியான பொருட்கள் இந்த பரிகாரத்துக்கு தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மைப்பேனா ஒன்று கண்டிப்பாக தேவைங்க. அதுக்கு அடுத்ததாக சாம்பிராணி தூபம் போடக்கூடிய கரண்டி இருக்குது அப்படின்னாக்கா அந்த பெரிய கரண்டி எடுத்துக்கலாம். இல்லை பெரிய மண் அகல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வைத்து கூட பரிகாரம் செய்துக்கலாம். அடுத்தபடியாக இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு மக்கு நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் நம்ம முன்கூட்டியே தயார்படுத்தி வச்சுக்கணும். இது கூடவே நம்ம வேப்ப எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொன்னால் வேப்ப எண்ணெய் எடுத்துக்கலாம். இல்லை காய்ந்த வேப்பிலை பொடியை வந்து நீங்கள் சாதாரணமாக பூஜையில் பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெயோடு சேர்த்து குழைத்து அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைவாக ஒரே ஒரு சூடம் எடுத்துக்கணுங்க. கற்பூரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒன்றே ஒரு ஒரு வில்லை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தீப்பெட்டி இது எல்லாத்தையுமே வீட்டினுடைய முன் வாசலில் வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாலை நேரத்தில் வழிபாடு விளக்கேற்றி வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா வீட்டு வாசலுக்கு வந்துட்டு இப்போ எடுத்திருக்கக்கூடிய அந்த எருக்க நிலை இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கலந்த நீரில் சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே சிவப்பு நிற மைப்பேனாவை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு கஷ்டம் விலகணும், இந்த மார்கழி முடியறதுக்குள்ளே என்னுடைய கஷ்டம் அனைத்துமே தீர்ந்து நல்ல மாற்றம் இம்லை தேடி வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க இல்லைங்களா, அப்படி அந்த கஷ்டத்தை அந்த எருக்க நிலைக்கு மேலே எழுதுவது அப்படிங்கிறத செய்திடணும். எழுதின கையோட இதுக்கு மேலே கொஞ்சமாக நீங்கள் வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, எடுக்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த வேப்ப எண்ணெயை வந்து நுனியிலையும் அந்த காம்பு பகுதியிலையும் சுற்றி நீங்கள் வர மாதிரி பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருக்கக்கூடிய சூடம் இருக்கு இல்லைங்களா, அந்த சூடத்தை நடு பக்கத்தில் எருக்கன் இலையில கோரிக்கையை எழுதி வேப்ப எண்ணெய் பூசிட்டு நடுவில் இந்த சூடத்தை ஒன்றே ஒன்று வச்சுட்டு இதை சாம்பிராணி கரண்டிக்கு மேலே வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்கக்கூடிய மார்கழி மாதம் அப்படிங்கிறதால பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நிறைய பேருடைய வீடுகளில் கண் திருஷ்டி கழிப்பதற்குண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்வோம். உப்பு மிளகு கொண்டு சுற்றி போடுறது அப்படிங்கிறத செய்வோம். இல்லை வெண்கடுகு கொண்டு சுற்றி போடுறதுங்கிறத செய்வோம். இல்லை எலுமிச்சம்பழத்தை வந்து சுற்றி போடுறதுன்னு செய்வோம். மொத்தத்தில் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்கள் எந்த முறையில் திருஷ்டி கழித்தாலும் சரி, ஆனால் இந்த எருக்கன் இலை பரிகாரத்தையும் சேர்த்து நீங்கள் செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக உறுதிப்படுத்திக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு சில பிரச்சனைகளை சொல்ல முடியாத நிலையில் நம்ம இருப்போம். அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக தான் இந்த ஒரு எருக்கன் இலை பரிகாரமானது பார்க்கப்படுது. இந்த பரிகாரத்தை வீட்டினுடைய வாசலில், வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது, வீட்டினுடைய வெளிப்பக்க வாசலில் வச்சு செஞ்சுட்டு அந்த எரிந்த நிலையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அப்படியே வாசலில் வச்சுடுங்க. வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டு போன அந்த சொம்பு தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களுடைய கை கால் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகணும். மறுபடியும் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்துக்கோங்க. நீங்கள் கண் திருஷ்டி எந்த முறையில் கழிப்பீங்களோ அந்த முறையில் நீங்கள் கழித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த எருக்க நிலை பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இந்த எல்லா விஷயங்களையுமே நீங்கள் இந்த முறைப்படி செய்தால் மட்டும்தான் அதனால் மிகுதியான பலன்கள் கிடைக்கும். மாற்றி மாற்றி செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயத்தை இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் அசைவம் சாப்பிட்டதால பூஜை அறையில் விளக்கேற்ற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கும். ஆனால் எருக்க நிலை பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யவே கூடாது. இந்த முதல் நாள் நமக்கு வருடத்தில் ஒரே ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதால இந்த முதல் நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக அந்த மாத இறுதிக்குள்ள நல்ல மாற்றங்கள் நம்மளை நாடி வருவதை உணர முடியும். இப்படி இந்த பரிகாரத்தை செய்து முடித்த கையோட இந்த கை கால் எல்லாமே அலம்பிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போயிடுவீங்க. அந்த பொருட்கள் வாசலில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எப்போ அப்புறப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுநாள் திங்கட்கிழமை நாளின் பொழுது காலை நேரத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுறதுக்காக சுத்தப்படுத்துவீங்க இல்லைங்களா, அப்போ அந்த நேரத்தில் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை கால்படாத இடத்துல போடுறதுனாலும் செய்துக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் ஒரு பேப்பரில் மடிச்சுட்டு நீங்கள் குப்பையில் போடுறதுனாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அந்த சாம்பிராணி கரண்டியோ இல்லை மண் தட்டு நீங்கள் எது பயன்படுத்தியிருந்தாலும் சரி அதையும் சுத்தப்படுத்தி நீர் கொண்டு சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் வீட்டுக்குள்ளே கொண்டு வருவது அப்படிங்கிறத செய்யணும். அற்புதமான மாற்றங்களை அள்ளித்தரக்கூடிய இந்த ஒரு அதிசய நாளை நம்ம தவற விட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு சேர்க்கை அடுத்து எப்போ அமையுங்கிறத சொல்ல முடியாது. அதனால முறையாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய மார்கழி முதல்லாம் நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எருக்க நிலை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.